My son, அங்க பாத்தியா?
என்ன?
நீ அப்ப போய் சொல்லிவிட்டியே ஒரு பொண்ணு, அது அவங்க அம்மா கூட அங்க நிக்குது பாரு. நீ வேணா போய் அந்த பொண்ணுகிட்ட டான்ஸ் ஆட வர்றியான்னு கேளு.
அப்பா, என் நோக்கமே தெரியாம தப்பா பேசாத. ஆளும் அழகும். கொஞ்சம் பேசாம இருப்பா. என்ன பேசுறது எப்ப பேசுறதுன்னு எனக்கு தெரியும். சும்மா.
எல்லாரும் கவனிங்க, இப்போ என்ஜாய் பண்ண வேண்டிய நேரம். நாங்க இப்போ மியூசிக் ஒன்று ப்ளே பண்ணுவோம். நீங்க எல்லாரும் ஜோடியா டான்ஸ் ஆடலாம்.
என்னங்க, ஒழுங்கா டான்ஸ் ஆடுவீங்களா?
ஆடுவேன், ஆனா அது டான்ஸா இல்லையான்னு பாக்குறவங்க தான் முடிவு பண்ணணும்.
அன்பு, எனக்கு தெரிஞ்ச டான்ஸை நான் ஆடலாம்ல. அன்னைக்கு வீட்ல ஆடின மாதிரி இன்னைக்கு இங்க ஆடணும்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
இங்க ஒரு ரெஸ்ட்ரிக்டடும் இல்ல, நீ ஆடு. நாம ஆடணுமா ஆட வேணாமா நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஆடுனா தோத்துருவோன்னு பயமான?
டேய், ஆடதான் போறேன், நீ கொஞ்சம் உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஓகே.
ப்ளே சாங், என்ஜாய் பண்ணுங்க.
ரெடி.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாதி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.